நாம் இந்த சீரீஸ்ல மருத்துவ ஜோதிடத்தின் சூட்சமங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். பொதுவா எந்த மாதிரியான மருத்துவரை நம்ம அணுகணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஆறாம் இடத்துல ராகு சம்பந்தப்பட்டா முஸ்லீம் இனத்தை சேர்ந்த ஒரு மருத்துவரை போய் நீங்க மருத்துவம் பார்க்கும்போது உங்களுக்கு சீக்கிரமா குணமாகக்கூடிய சூழல் ஏற்படும். ஆறாம் இடத்துல கேது சம்பந்தப்பட்டா கிறிஸ்டின் சார்ந்த இனத்தை சார்ந்த ஒரு மருத்துவரை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோய் வந்து குணமாகும். இதே ஆறாம் இடத்துல குரு, சுக்கிரன் இந்த மாதிரி கிரகங்கள் சம்பந்தப்பட்டா ஸோ ஒரு இந்து மருத்துவரை வந்து நீங்க சந்திக்கணும். அல்லது ஒரு ஹிந்து மிஷன் ஹாஸ்பிட்டல்ஸ் அந்த மாதிரி போகலாம். அல்லது வந்து ஒரு கிறிஸ்டின் மைனாரிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ், இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் பேரை கூட இந்த கிரகங்கள் அடிப்படையாக வைத்து எடுக்க முடியும். இதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி செய்யப்பட்டு நிறைய பேருக்கு சொல்லி சக்சஸ் ஆயிருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களை பத்தி நான் மருத்துவ ஜோதிட வகுப்புல உங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இது ஒரு 15 டேஸ் வகுப்பாக நடைபெற போகுது. வர திங்கட்கிழமை அன்னைக்கு 26ஆம் தேதி ஆரம்பிக்குது. தினமும் மாலை 5:30லேருந்து 7 மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெறும். விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. இதுல 100 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. கலந்து கொள்ளக்கூடிய அனைவருக்கும் அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்து மருத்துவ ஜோதிட பலன் சொல்லப்படும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.